வீதியில் குடித்துவிட்டு பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் நபர்கள் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கஜபதி அவர்கள் தமிழக அரசுக்கு வேண்டுகோள். சென்னை புதுப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் கோழிக்கடை கஜபதி அவர்கள் தமிழக அரசிடம் உரிய அனுமதி பெற்று டாஸ்மாக் பார் நடத்தி வருவதாகவும், அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு சில நபர்கள் வேணுமென்றே வீதியில் குடித்துவிட்டு டாஸ்மாக் பார் அருகே குடித்த பாட்டில்களை வீசுவது ஏற்புடையதல்ல. இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள். எனவே டாஸ்மாக் நிறுவனம் வீதியில் குடித்துவிட்டு பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் விதமாக நடந்து கொள்பவர்கள் மீது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
நான் மத்திய சென்னையிலிருந்து பேசுகிறேன். டாஸ்மாக் பார் உரிமையாளர் ஆகிய நான் எங்களுக்கு உரிமை வழங்குவதற்காக பல வருடங்கள் சென்று உரிமை வழங்கினார்கள். அதுக்குரிய தொகையை நாங்கள் செலுத்தி விட்டோம். சில இடங்களில் உரிமை பெறாத பார்கள் நடக்கின்றன. அந்த உரிமை பெறாத பார்கள் வெளியிலே குடித்துவிட்டு கிளாஸ் டம்ளரை வெளியிலே வாங்கிக் கொள்கிறார்கள். நாங்கள் உரிமை பெற்று வாங்குவதால் நாங்கள் செலுத்த வேண்டிய தொகைக்கு மேல் அதிகமாக அதை வாங்கி அதிக விலைக்கு விற்று கடை வாடகை, கரண்ட் பில்லு, ஃப்ரிட்ஜு எல்லாத்துக்கும் கூலி அந்த எல்லாம் கொடுக்கும். ஆனால் இந்த கடையில் விற்கிறவங்க, வெத்திலப்பா கடையில் விற்கிறவங்கெல்லாம் அந்த பொட்டலம் இதெல்லாம் போடுறாங்க. அவங்கள வந்து கவர்மெண்ட்டு யாரையும் என்னான்னு கண்டுக்கிறது இல்லை. மிக்சர் போடுறாங்க, பொட்டலம் போடுறாங்க, கிளாஸ் டம்ளர் விற்கிறாங்க, தண்ணி விற்கிறாங்க, ரோட்லேயே குடிக்கிறாங்க, ரோட்டிலே குடிக்கிறாங்க, ரோட்டிலே பாட்டில போட்டுடுறாங்க. பப்ளிக் போகிறதெல்லாம் கேட்குறாங்க, பார் வச்சு குடிக்கிறாங்களேன்றான். நாங்கள் வச்சுக்கிற பார்ல கலால் டிபார்ட்மெண்ட்டோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ தக்க நடவடிக்கை எடுத்தால் சாலை ஓரங்கள் குடிக்க மாட்டார்கள். சாலை ஓரம் குடிக்காது இருந்தால் பாட்டில்கள் சாலை ஓரம் இருக்காது. அதே நேரத்தில் குடிப்பவர்களை உள்ளே வீட்டில் போய் குடித்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதுபோல் குடித்து விட்டு எங்கள் வீட்டு பக்கத்து தெருவிலே மல்லிக்கடை வைத்திருக்கிறார்கள். சாது செட்டி தெரு, சாமி செட்டி தெரு, எல்லப்ப தெரு, எல்லா மல்லிக்கடையிலையும் கிளாஸ் விற்கிறாங்க. நாங்கள் அப்படி போனதை ஹாலிடேஸில் அவங்க அது நைட்டில் வாங்கி வச்சுக்கின்னு, ஒரு நாள் முன்னே வாங்கி வச்சுக்கின்னு அந்த பாட்டில்களை டாஸ்மாக் அந்த வெத்திலப்பா கடையில் கிளாஸ் தண்ணியை வாங்கி குடிக்கிறாங்க. காவல்துறை கண்டு கொள்ளவில்லை.
கலால் டிபார்ட்மெண்ட் கண்டு கொள்ளவில்லை. டாஸ்மாக்காரங்களுக்கு மாசான பார் அமௌண்ட் வந்துடுச்சு, அதுவால டாஸ்மாக்காரங்களும் கண்டு கொள்ளவில்லை. டாஸ்மாக்காரங்க கிட்ட தான் கலால் டிபார்ட்மெண்ட்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் கண்ட்ரோலில் இருக்குது. அதனால டாஸ்மாக்காரர்கள் ஒன்று, டாஸ்மாக் உரிமையாளர் எம்டி டிஎம்ஏ எல்லாம் ஒன்றா சேர்ந்து ரோடில் குடிக்காத அளவுக்கு நின்னால் மக்கள் மத்தியில் நல்ல பேர் ஏற்படும். ரோடில் குடிப்பதால் குடிக்காதவர்கள் கூட குடிக்க ஆசை வரும். ஆகையால் தடுப்பதற்கு ஒரே வழி, பார் இல்லாத கடைகளுக்கு உரிமை வழங்கக்கூடாது, ரோடில் குடிக்க அனுமதிக்கக்கூடாது, கடையில் கிளாஸ் விற்கக்கூடாது, மிச்சர் கிச்சரெல்லாம் தொங்க விடக்கூடாது. இப்படி செய்தால் நன்றாக இருக்கும். ஏன் இவர்கள் மிச்சர் எல்லாம் விற்கிறாங்க? சோடா, கலர், மளிகை சாமான்கள்லாம் விற்கணும், மிச்சர்லாம் விற்கிறாங்க. கூல்ட்ரிங்க்ஸ் கூட வில்லுங்க, வானா சொல்லலை. தண்ணி கூட வில்லுங்க, வானா சொல்லலை. கிளாஸ் ஏன் விற்கிறீங்க? அங்கேயே குடிக்கிறாங்க, அங்கேயே வீட்டில் விற்கிறாங்க. காலையில் ராத்திரி 10 மணிக்கு பார்த்தீங்கன்னா ரோட்டில் பார்த்தா ஒரு 100 கிளாஸ் 100 பாட்டிலுங்க இருக்குது. சாது செட்டி தெருக்கு 63வது மத்திய சென்னையில் 63வது வட்டம் கோமீஸ்வரம்பேட்டையில் எக்கச்சக்கமாக ரோடு ரோடாக இருக்குது. நான் இதை வண்டி சொல்லலை, தமிழ்நாடு பூரா இருக்குது. தமிழ்நாட்டு பூராவும் ரோட்டில் குடிக்கிறாங்க, மரம் ஓரமாக குடிக்கிறாங்க, கார் பின்னால் குடிக்கிறாங்க. இதனால யூசன்ஸ் தான் வருது, ரொம்ப ஒர்ஸ்டாக இருக்குது. மக்கள் பொதுமக்கள், பெண்கள் நடமாடுவதற்கு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பார் லைசன்ஸ் கொடுத்துட்டு பார் வெளியில் குடிச்சா அது இப்போ நான் பார் லைசன்ஸ் எனக்கு இல்லை, நான் வெளியில் குடிச்சா விடுவீங்களா? போலீஸ் வந்து கேஸ் போட சொல்லுங்க, ஃபைன் போட சொல்லுங்க, டெய்லி பிடிக்க சொல்லுங்க. ஆனால் புதுப்பேட்டை 488 கடை அவனே வீட்டு கடைக்காரனே காலி பண்ண சொல்றான். நீங்க ஏன் காலி பண்ண மாட்டீங்க? டாஸ்மாக் ஓனர் டாஸ்மாக் எம்பி அவர்களுக்கும் டாஸ்மாக் டிஎம் அவர்களுக்கும் இதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். பார் உரிமையாளர்கள் அனைவரும் ஒன்று கூடி இதை ஒரு பெரிய வேதனையாக கருதி கொள்கிறோம். பார் நாங்கள் விற்கிறோம், எங்கள் பக்கத்தில் வெத்திலப்பா கடையிலே கிளாஸ் விற்கிறார்கள், மிச்சருக்கு பொட்டலம் எல்லாமே விற்கிறாங்க, ஊருக்காக முதற்கொண்டு விற்கிறாங்க, தண்ணி அடிச்சுட்டு அங்கேயே போட்டுறான்ட்டு. ஊர் மக்கள் எங்களை தான் நிந்திக்கிறார்களே தவிர டாஸ்மாகை நிந்திக்கவில்லை. பார் வச்சுக்கிறாரு அவர் தான் இது போல விற்கிறாருன்னு சொல்லி. ஆகையால் உரிய நடவடிக்கை எடுத்து டாஸ்மா உரிமையாளர்கள் எம்டி டிஎம் அவர்கள் கலால் டிபார்ட்மெண்ட்டுக்கும் காவல்துறைக்கும் தெரியப்படுத்தி ரோடில் குடிக்கக்கூடாது என்றும், கடைகளில் கிளாஸ் விற்கக்கூடாது என்றும், பொட்டலம் போய் மிச்சர்கள் விற்கிற இடம் பொட்டல கடையில் தான் விற்கணும், அதாவது புகனா கடையில் தான் விற்கணும். இவங்களே விற்கிறது, அதாவது ஒரு மாதத்துக்கு பொறுத்த பொருள்கள்லாம் விற்கிறாங்க. அதெல்லாம் கண்காணிக்கணும்னு இந்த உணவுத்துறைக்கும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். எப்பொழுதும் நம் வீதியிலே விற்பதை வீதியிலே குடிப்பது தவிர்க்கும்படி உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்வது கஜா என்ற கஜபதி. நன்றி, வணக்கம். பார் உரிமையாளர்களே ஒன்று கூடி இந்த செய்திகளை தெரியப்படுத்தும்படி உங்களை பணிவுடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.